கருப்பு மொத்தம் பூசுடா பாவி டேய்.
எங்க வந்துக்கிறான்? டேய், எங்கடா வந்துக்கிறான்?
கோயிலுக்கு.
ஒரு கோயிலுக்கு வந்தா வாயில் வாயில் அடிக்கிற பழக்கம் என்ன?
பழக்கம் என்னடா பழக்கம்? டேய்
ஆபா அந்த பொட்டிக்கார போய் ஆபா பொட்டிக்கார போய் போய் நைத்தீங்க பாருமா.
டேய், அவருக்கு அழுத்துற வேலை அழுத்த காலைல பணத்தை எண்ணுவாங்க.
ஓ பெட்டிக்கார கருப்பணம் கொளுத்தணும், அந்த பொட்டி கொடு வச்சுக்கிற குடியா.
ஆ எதை பெட்டியா? ஏய், இது கல்புராத்திர பெட்டியா? இது ஆறு மணியே பெட்டி.
என்ன ஏன் பத்து மணிக்கெல்லாம் எத்தனை வச்சேன்?
எப்ப தந்தைக்கிட்டான்?
காலைல ஆறு மணிக்கு ஏத்த போ.
ஆ, ஆறு மணிக்கு தந்த இப்ப பணத்தை எண்ணுவார் அண்ணன்.
பத்து மணி கூட ஆகல, ஒன்பதே முக்கால் சீக்கிரமா ஆரம்பி ஆரம்பிக்கணும். உனக்கு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சா பணத்தை யார் எத்தனை ஒத்துவாங்களா?
கோயில் நீ வருமா?
ஒத்துவாங்க. எதுக்கு வரீங்க? கூத்தாடுற மாதிரி. அப்புறம் என்னடா? டேய், அது பேர் இசை கருவிடா.
இப்போ உங்களுக்கு கோழிக்கறி போடலன்னு கேட்டுங்கிற இசைக்கறி
ஏய், நானடா கோழிக்கறி போடுங்க போடுங்க வாரி வாரி துணுங்கிறேன்.
இல்லைங்க, இங்க நல்லா வச்சு
சரி, ஒரு நீ கேட்டது தீப்பெட்டி, இதுல இருந்து தீ மட்டும் தான் வரும்.
டீ பட்டி அதில் தான் பீ வருதா?
ஏய், சரி, எட்டு சீக்கிரம்.
ஏம்மா என்கிட்ட குச்சிக்குத கொஞ்சம் கூட கீச்சு விடு.
என்னது உங்ககிட்ட குச்சிக்குது? அம்மா,
மாசி மாசி
டேய், என் மாசு நம்சு போய்க்குது, அது எரியவே எரியாது.
தெரியாதா?
ஆஹா.
ஏம்மா உந்த
ஏய், சோதனை பண்ணி பாரு.
அங்க இல்லை.
டேய், ஆகட்டும்டா.
ஏம்மா சந் ஏம்மா சந்தேகம்மா,
அம்மா, உனக்கு ஒரு சந்தேகம். அது என்ன சந்தேகம்?
கோயிலுக்கு வந்துக்கிறோம், ரெண்டு லேடிஸ் வந்துக்கிறீங்க.
அம்மன் ஆலயம் வந்திருக்கிறோம் நாங்கள் தான்டா. அது ஏய், ஒரு கோவிலுக்கு செல்வதென்றால் குளித்து விட்டு சுத்தபத்தமா வந்து கேட்கணும்.
ஆமா, தலை குத்தின்னு வந்தீங்களா?
அது வேற அர்த்தம், அவ்வளவு.
உனக்கு மூணு நேரத்தில் இன்னைக்கா?
அது உண்மைதான்டா. எனக்கு மூணாம் நேத்தா, இவளுக்கு நாலாம் நேத்து, இவளுக்கு அஞ்சாம் நேத்து, அவளுக்கு ஆறாம் நேத்தா, வாத்தியார் அம்மாவுக்கு ஏழாம் நேத்தா, சின்ன தங்கக்கிறா போற என் மருமவா அவளுக்கு எட்டாம் நேத்தா, உனக்கு ஒன்பது நேத்துல ஒன்பது.
ஆ ஆ ஆ எப்பா கம்பெனியை மொத்தம் ஒன்பது வந்துருக்குங்க.
எங்களுக்கு வேற என்ன வேலை? அமாவாசைக்கான அந்த குட்டியான எட்டுக்கு மூணு நேரம் மலையனூருக்கு அங்கே பயன் சுத்தி போடுறதுக்கு ஒரு ஒன்பதுக்கா அதுக்கு குட்டியான கம்பெனி சேர்த்துக்கிறான்.
மலையனூருக்கு. ஐயோ போதுங்க.
டேய், இரா இரா இரா, அந்த ஒன்பது சேர்த்து விட்டு தான் நான் தான் அது போலீஸ்கார வண்டி மாட்டேன். யாருன்னா போய் பேசுறீங்களா?
நீங்க உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ஏம்மா உங்களுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது. நீ இறங்குனா போதும் ஏம்மா, போய் வாங்க.
என் மவுஸ் தெரிஞ்சிச்சா? ஆ சொன்னாங்களா? ஆகட்டும்டா.
உங்களுக்கு தான் ஏம்மா
அம்மா தாயே, இது ஹரிச்சந்திர கோயில எல்லாருக்கிட்டையும் உத்தரவு கேட்டு என்ன எடுத்து ஒரு கொளுத்தி போடுறா இன்னைக்கு.
உத்தரவா? ஐயா
அம்மா தாயே,
ஏய், டேய், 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 கம்யூனிட்டி பையா, டேய், கொப்பளம் போட்டுக்கிட்டு பாடுறா. டேய்,
ஓ பெட்டிக்கார சும்மா எரியுதே, அடுப்புல போட்டலான்னு போய்.
ஆ ஆ, டேய், கொப்பளம் போட்டுக்கிட்டு பாடுறா. நேத்து ஆஸ்பத்திரி விட்டு போயிட்டாந்தாங்க. உங்க வா உன்னை.
அடுப்பு எங்க வச்சுக்கிறேன்? அடுப்பு எங்கடா வச்சு அடுப்பு எங்கடா வச்சுக்கிறேன்?
ஐயோ கையில் அடிக்காதீங்க விட
அடுப்பு எங்க வச்சுக்கிறேன்? அடுப்பு அடுப்பு எங்கடா வச்சுக்கிறேன்?
உக்காந்து
ஏய், போது நேரத்துல தொல்லை செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ.
ஓ அப்பா போயவா.
அம்மா தாயே,
சாமி கும்பிடுமா?
மகளனுக்கு எல்லாம் நீயே.
உன் மகரனுக்கு எல்லாம் உன் மகரனுக்கு எல்லாம் தரு குங்குமந்தான் மங்கையர்க்கே காவல், தரு குங்குமந்தான் மங்கையர் காவல். மகமாயி சமயபுரத்தாயே உன் மகரனுக்கு எல்லாம் நீயே. அம்மா உன் மருந்து திருநீரே அம்மா உன் மருந்து, அது அறிந்தாலே நோய் பறந்து.
அலையலுயா அலையலுயா அலையலுயா. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஜெப செய்யறோம் ஆண்டவரே. பரமலோகத்திற்கு பரம பிதாவே, ஆறுமணி பட்டி வாசக்கூடிய ஆறுமணி மாஸ்டருக்கு இரண்டு கால்கள் வராம போயிடும் ஆண்டவரே. பிரி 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 பிரி.
வர பிரிபிரிய
ஆண்டவரே, மிருதங்க அடிக்கக்கூடிய மிருதங்க மாஸ்டருக்கு இரண்டு கைகள் வராம போயிடும்.
டேய், டேய், அட பாவி.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். ஓம் சட்டி பல்லா சட்டி பருப்பு சட்டி திருப்பதி முருகனுக்கு அரோகரா. சித்தினி வெங்கடேஸ்வரம கோவிந்தா கோய்.
எத்தனை அப்படியே தோல் பட்ட உறிஞ்சு போற மாதிரி அடி விழும். டேய், நான் மனைவி வந்தது யாரா?
மாறி வத்தா.
சரி மாறி ஆத்தாட பாவி. ஏண்டா இந்த அம்மா இந்து கடவுள்டா, அதை விட்டுட்டு ஆண்டவராண்ட போறேன். அல்லாஹ் அக்பர் எல்லாம் அங்க போறேன். ஓம் சக்தி பல்லா சக்தியா
ஓம் சட்டி பல்லா சட்டி பருப்பு சட்டி.
பருப்பு சட்டியா? இந்த கம்பெனில இருக்கிறது ஒரே ஒரு பல்லா சட்டி யார் தெரியுமா?
நீ தான் அந்த பல்லா சட்டியா?
எனக்கு நல்லா பல்லு கேட்டுக்கிறேன் இருந்துச்சு.
அவரு தான் இருந்துச்சு. கம்பி போட்டு ஊன்னு ஆகிட்டோம்.
ஊர் ஊருக்கு அசிங்கப்படுத்துன்னு சொல்லிவிட்டு, சும்மா இல்லாத ஒரு ஒரு ஊரா அசிங்கப்படுத்துன்னு சொல்லிவிட்டு சும்மா இல்லாத நாற்பதாயிரம் கொடுத்துட்டு பல்லு கிளிப்பு போட்டு நான் படுற பாரு பாடு. டேய், சோறு துண்ண முத்தாட என்னால பீ துண்டா பீட துண்ணா.
சோத்துனாத பிஸ்கட் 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 பிஸ்கட்.
ஏய்,
ஏம்மா அதிகமா தூக்காத.
என்ன ஆகணும்?
பயந்துருவான் பையன்.
டேய் அது மட்டும் கிடையாதுடா, நோக்கு புரிய மாட்டேங்கிறது. திருப்பதியில் இருக்கிறது பகவான், திருத்தணியில் இருக்கிறது முருகப்பெருமான்.
இந்த நாட்டுக்கு கிருபான் வாரீரா?
ஆ வேற வேலையே இல்லை. கிருபானந்த வர கூத்தாரத்துக்கு பொம்பளை போட்டு வந்துட்டுக்கிறேன். ஏய் நான் சொல்ல வார்த்தை கேளு.
ஓ வாய மூடுமா.
என்னடா?
திருப்பதியில் இருக்கிறது தான் முருகரு, திருத்தணியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள்.
ஆ சரி
ஏய் அப்படியே வச்சுக்கடா. திருப்பதியில அதாவது வெங்கடேஷ் பெருமாள், திருப்பதியில முருகர்.
முருகர்
இந்த திருப்பதியில திருப்பதி இருக்கிறாரு
முருகரு.
முருகரு
முருகர், அவரு நீ எப்படி வணங்குவேன்?
யார் வாங்குற?
ஏய் கம்ப்ளைண்ட் பையா, அரோகரான்னு சொல்லு. நீ சாமியார் தானே?
படிக்கார நான் சாமிக்கு தான் கும்பிட்டுக்கிறேன்.
ஆ டேய்
டேய் என் காட்டுல சரியா வேலை.
யார் வாங்க?
டேய் ஏ பையா, நீ அரோகரான்னு சொல்லி சாமியார் தானே? எங்க அவ்வை சன்மிக்கு ஆளை காணுமே, எங்க போய்க்கிறா சொல்லு.
உமாவே சொல்லுங்க.
டேய் சொல்லிடுறா.
ஆத்துல கடை இப்ப பழகா
டேய்
அவ ரெண்டு மணி நேரமா ஆள் இல்லையா?
நான் சொல்லு வார்த்தை கேளுடா. உண்மையாகவே திருப்பதியில பகவான், திருத்தணியில முருகப்பெருமான்.
இவங்க எப்ப மாத்தினாங்க?
கொரோனாவுக்கு லாக்டவுன் போட்டாங்க பாரு, அப்ப மாறிக்கிறாங்கடா.
ஆ ஏன் சொல்லியம்மா?
உங்ககிட்ட சொல்லலான்னு கார் எடுத்துக்கினேன், வெத்தலை பூ பழம் பாக்கு ஸ்வீட்டு மிச்சர் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு நீ லீவ் போட்டு எங்கேயோ போயிட்டு வாலாச்சாக்கு வீடியோ எடுத்துக்கிறான் கேட்டா.
அவா.
நீ அறிவாய் எல்லை, உன் பேரருள் வளர்ந்த பெருமை. நீ அறிவாய் எல்லை, உன் பேரருள் வளர்ந்த பெருமை. சிறு துளியை எனக்கு கத்த கலைய சிறு துளியை எனக்கு அது கடலாக தந்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரம்.